தமிழக வெற்றி கழக தலைவராக இருக்கக்கூடிய Vijay கிட்ட ஜனசேனா கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஆந்திர துணை முதல்வர் PawanKalyan அவர்கள் வந்து ஒரு முக்கியமான ஆலோசனை வந்து கொடுத்திருக்காருங்க. அதாவது Vijayக்கு அரசியல் அப்படின்றது புதுமையான ஒரு துறை தான். ஏன்னா அவர் வந்து சினிமா துறையில் திரையுலகத்தில் ரொம்ப பிரபலமானவர். இளைய தளபதி Vijay அப்படின்னு அழைக்கப்பட அளவுக்கு எல்லாருடைய மனசுலையும் ஒரு நீங்கா இடம் பிடித்திருக்கக்கூடியவர். அதாவது பார்த்திங்கன்னா இவரை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. நிறைய ரசிகர்கள் பட்டாளம் இவருக்கு இருக்குது. ஸோ அதன் மூலமாக இப்போது அரசியலில் வந்து இவர் களமிறங்கியிருக்காரு. அனுபவம் இல்லாத ஒரு துறையில் இவர் இறங்கியிருக்காரு. இருந்தாலுமே கூட மற்ற கட்சி தலைவர்கள் இவர்களுக்கு தேவையான அளவுக்கு நிறைய அறிவுரைகளை வந்து வழங்கிட்டு இருக்காங்க. அப்படிதான் PawanKalyan அவர்களும் வந்து ஒரு சில முக்கியமான விஷயங்களை வந்து Vijay கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழக வெற்றி கழகம், அதாவது TVK அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு கழகத்தினுடைய நிறுவராக இருக்கக்கூடிய Vijay தன்னுடைய அரசியல் சாகசங்களை குறித்து மறுபரிசீலனை வந்து செய்யணும் அப்படின்னு எல்லாருமே வந்து வலியுறுத்திட்டு தான் இருக்காங்க. ஏன்னா சமீபத்தில் கரூரில் நடந்திருக்கக்கூடிய விஷயம் அவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு எல்லாருக்கிட்டையுமே. ஸோ அரசியல் அப்படின்னாலே இனி யாரும் மறக்க முடியாத அளவுக்கு இந்த கரூர் சம்பவமானது நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ திரையுலகத்தில் இவர் வந்து நிறைய சாகசங்களை செய்திருந்தாலுமே கூட இந்த புதுமையான ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு. ஸோ அவர் வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அதோட பவன் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து அறிவுறுத்தியிருக்காருங்க. ஸோ அதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் டிவிகேவினுடைய தீவிர ரசிகராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு இதில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் சரியா தவறா அப்படின்னு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பாஜகவில் இருக்கக்கூடிய ஆந்திர பின்புலம் கொண்ட தமிழ்நாட்டு தலைவராக இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் பவன் கல்யாணை வந்து Vijay கிட்ட வந்து பேச வச்சிருக்காங்க. ஸோ இவர் பேசும் பொழுது என்ன விஷயங்களெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்காருங்க. அதாவது எடுத்த உடனே முதல்வர் பதவிக்கு நம்ம எப்போதும் இலக்கு வைக்கக்கூடாது அப்படின்னு PawanKalyan வந்து Vijayக்கு அட்வைஸ் வந்து வந்து பண்ணியிருக்காரு. ஸோ முதல்வர் பதவியை நம்ம நேரடியாக அடையணும் அப்படின்றது ஒரு தவறான விஷயம். அதை வந்து இலக்காக நீங்கள் எடுத்துக்காதீங்க. முதல்ல ஒரு கூட்டணியை அமைத்து துணை முதல்வராக பொறுப்பேற்பது தான் ஒரு சிறந்த அரசியல் நகர்வாக இருக்கும் அப்படின்னு அவர் வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இதுதான் உங்களுக்கு அரசியலில் நிறைய அனுபவத்தையும் அரசியல் ரீதியாக பலத்தையும் தரும் அப்படின்னு அவர் வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காருங்க. அதாவது இதுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளாக அவருடைய குடும்பத்தையே அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ PawanKalyan வந்து தன்னுடைய சொந்த அனுபவத்தை தான் Vijay கூட வந்து ஷேர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லணும். அதாவது Vijay கிட்ட பேசும் பொழுது தன்னுடைய சகோதரரும் பிரபல நடிகருமா இருக்கக்கூடிய சிரஞ்சீவியும் முன்னாடி ஆந்திராவில் முதல்வர் பதவியை வந்து தான் தனியாக வந்து போட்டியிட்டு அடையணும் அப்படின்னு முயற்சி பண்ணார். ஆனால் அது வந்து சாத்தியமாகலை. இதுக்காக பிரஜாராஜ்யம் கட்சியை வந்து தொடங்கி Vijayயினுடைய பாணியிலே தான் அவரும் வந்து போயிருக்காரு. ஆனால் அவரால் வெற்றி பெற முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தனியாக வந்து ஜனசேனா அப்படின்ற ஒன்றை தொடங்கி பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணியோடு இணைந்து துணை முதல்வராக பதவிக்கு அதுக்கப்புறமா தான் வழி தேடினார்.
அதில் தான் அவர் வந்து வெற்றியும் பெற்றாரு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இது அவருக்கு ஆந்திர அரசியலில் ரொம்ப முக்கியத்துவத்தையும் ஒரு நிலைத்தன்மையும் கொடுத்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ விஜயுடனான உரையாடலில் படிப்படியான அரசியல் வளர்ச்சி தான் ரொம்ப முக்கியம் அப்படின்றத தான் PawanKalyan வந்து அறிவுறுத்தியிருக்காரு. அரசியல் அப்படிங்கிறது திரையுலகம் மாதிரி கிடையாதுங்க. ஒரே பாட்டில், ஒரே படத்தில், ஒரே நாளில் நம்ம வந்து முன்னேற்றம் அடைய முடியாது, கதாநாயகனாக ஆகிட முடியாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா எல்லாமே வந்து ஒரே நாளில் நடந்து முடிஞ்சிடாது, அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியெல்லாம் இருக்குது. ஸோ அதுக்கு மாதிரி தான் இந்த விஷயத்தை நீங்கள் இப்படி தான் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த என்டிஏ போன்ற ஒரு வலுவான கூட்டணியோடு இணைந்து முதல்ல துணை முதல்வர் பதவியை வந்து நீங்கள் ஏற்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், அதுதான் வந்து உங்களுக்கு நல்லது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நிறைய அனுபவங்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு தன்னுடைய அட்வைஸை வந்து அவர் வந்து கொடுத்துருக்காருன்னே சொல்லணும். டிவிகேவில் ஏற்பட்ட உட்கட்சி பூசல்கள், கரூர் விவகாரத்துக்கு அப்புறமா Vijay இன்னுமே அரசியல் நகர்வு குறித்து ஒரு நிச்சயம் இல்லாத ஒரு நிலையில தான் இருந்துட்டு இருக்காரு. அதை வச்சு பார்க்கும் பொழுது இந்த நேரத்தில் இந்த அட்வைஸ் வந்திருக்கிறது அவருக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ நெருங்கிய உதவியாளர் ஜான் ஆரோக்கியசாமி தவிர வேற யாரையுமே அவர் இப்போதைக்கு வந்து சந்திக்கிறது இல்லை. அன்றாட அரசியலிருந்து விலகியே இருக்கிறதாவும் Vijay வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. Vijay க்கு நெருக்கமான வட்டாரங்கள்லாம் இப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ PawanKalyan கூறியிருக்கக்கூடிய இந்த முக்கியமான அறிவுரையும் Vijay வந்து கண்டிப்பாக யோசிப்பார் அப்படின்னு நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த முக்கியமான அறிவுரையை அவர் ஏற்றுக்கிட்டு நடந்துக்கிட்டார் அப்படின்னா நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. PawanKalyan மற்றும் Vijay ரெண்டு பேருமே வந்து திரைப்பட நட்சத்திரங்களாக இருந்து அரசியலுக்கு வந்தவங்க தான். ஸோ பவன் கல்யாணுடைய ஆலோசனைகளுக்கு அதிக முக்கியத்துவம் வந்து Vijay கொடுக்கலாம் அப்படின்னும் அரசியல் ஆய்வாளர்கள் எல்லாருமே வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் Vijay அவர்கள் என்ன முடிவுகளை எடுக்கிறாரு, Vijay இந்த ஆலோசனையை ஏற்றுக்கிறாரா இல்லையா, ஏற்றுப்பாரா இல்லையா, பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க.